விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே, விசுவாசியே நீ பதறாதே, விசுவாசியே நீ கலங்காதே. விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழைப்பான். விசுவாசத்தால் நீதிமான் என்றும் என்றும் பிழை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். மாற்கு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே இயேசு அவனை நோக்கி, விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவருக்கு எல்லாம் கூடும் என்றார். இந்த வார்த்தையை எப்பொழுது இயேசு கூறினார் என்றால், ஒரு ஊமையான ஆவி பிடித்த ஒரு மகனை ஒரு தகப்பன் சீஷர்களிடத்திலே கொண்டு வருகிறார். அந்த சீஷர்களாலே அந்த பிசாசை துரத்த முடியாமற் போய்விட்டது. அப்பொழுது ஆண்டவர் சீஷர்களை கடிந்து கொண்டு அவர்களுக்கு விசுவாசம் இல்லை என்பதை சுட்டி காண்பித்து தகப்பனை நோக்கி இவ்விதமாக கூறுகிறார், நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அந்த தகப்பனும், ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி செய்யும் என்று சொல்லி அவர் ஜெபிக்க அந்த அற்புதம் அந்த இடத்திலே நடைபெறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூடாதது என்று நாம் நினைக்கிற சமயங்களிலே, மற்றவர்கள் இது முடியாது கூடாது என்று சொல்லுகிற நேரங்களிலே நாம் இயேசுவை மட்டும் நாம் விசுவாசித்தோம் என்றால், அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தோம் என்றால், நிச்சயமாக கர்த்தரால் அது நமக்கு முடியும், நம்மால் கூடும், நம்மால் செய்யக்கூடும், நம்மால் செய்யக்கூடாதது ஒன்றுமே இல்லை. ஆகவே இந்த நாளிலே ஆண்டவரே, நான் உம்முடைய பாதத்திலே உம்மையே நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன், நீர் எனக்கு இந்த காரியத்தை செய்யும், இதை கைகூடி வர பண்ணும் என்று சொல்லி நாம் ஜெபிப்போம். அப்பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யக்கூடியவராக இருக்கிறார். இரண்டு கால்களும் இல்லாததினாலே பெற்றோர்களால் கைவிடப்பட்ட, மருத்துவமனையிலேயே விட்டுவிடப்பட்ட ஜென் பிரிக்கர் என்ற ஒரு மகளை ஒரு குடும்பத்தினர் தத்தெடுத்தனர். அவர்கள் தத்தெடுத்து அந்த பிள்ளைக்கு சொல்லியதெல்லாம் நெவர் சே காண்ட், ஒருபோதும் என்னால் முடியாது என்று சொல்லாதே. இந்த வாக்கியத்தை அவர்களுக்கு மறுபடியும் மறுபடியுமாக சொல்லி வளர்த்தார்கள். அதனுடைய விளைவு என்ன? அவள் பெரியவளாக மாறும் பொழுது அநேக கலைகளிலே வல்லவளாக மாறினாள். ஏரியலிஸ்ட் என்று சொல்வார்கள். வான்வெளியிலே செய்கிற வித்தைகள் மற்றும் மரம் ஏறுதல், பலவிதமான ஜிம்னாஸ்டிக்ஸ்லே அவள் சிறந்து விளங்கினாள். அவள் தன்னுடைய உயர்வுக்கு, தன்னுடைய மேன்மைக்கு காரணம் என்ன என்று சொல்லி கேட்கும் பொழுது இந்த வசனத்தை சொல்கிறாள். Nothing is impossible with God. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றும் இல்லை. இந்த வசனம்தான் என்னை ஊக்குவித்தது என்று சொன்னாளாம். ஆம் பிரியமானவர்களே, அது மட்டுமல்ல, I was born to inspire others என்று சொன்னாளாம். இந்த வார்த்தை மூலமாக மற்றவர்களை உற்சாகப்படுத்த, உத்வேகப்படுத்தவே நான் பிறந்தேன் என்று சொன்னாளாம். நாமும் கூட இந்த நாளிலே அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரை விசுவாசிக்கிற என்னாலே எல்லாம் கூடும், நத்திங் is impossible, எதுவுமே கூடாதது என்று இல்லை என்று சொல்லி நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு நாளும் என்னால் முடியாது என்று நாம் சொல்லாமல் இருக்க பழகிக் கொள்வோம். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று நீர் சொன்னீர். நாங்களும் கூட உண்மையிலேயே விசுவாசம் வைத்து, உம்முடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து, எதெல்லாம் முடியாது என்று சொல்லி நாங்கள் நினைக்கிறோமோ அதையெல்லாவற்றையும் செய்து முடிக்கத்தக்கதாக உம்மிலே எங்களுடைய முழு விசுவாசத்தையும் வைக்கத்தக்கதாக உதவி செய்யும். எங்களை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். இன்றிலிருந்து நாங்கள் எங்களுடைய வாயினாலே ஒரு நாளும் முடியாது என்று சொல்லாமல் எல்லாம் கூடும், விசுவாசத்தினாலே இது கூடும், இயேசுவால் இது முடியும் என்று சொல்லி பாசிட்டிவ் வேர்ட்ஸை நாங்கள் பேசி அறிக்கை செய்து அதன் மூலமாக பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் எங்களுடைய வாழ்க்கையிலே அனுபவிக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.